ஹாய், இது வந்து என்ன நான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்னா, என்னோடய ஃப்ரெண்டுக்கு தான் ஆலோவேராவும் அப்புறம் மல்லி அப்புறம் சங்குப்பூ செடி ஒன்று. ரொம்ப ஆசையாக எடுத்துகிட்டு போயிட்டுருந்தேன். அப்புறம் பார்த்தா அன்றைக்கி அவங்களுக்கு பர்த்டே வேறையாம், ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சி. இப்போ வந்து கார்டனை பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் சீட்ஸ்லாம் நிறைய நான் போட்டு விட்டுருந்தேன், அது எல்லாமே வளர்ந்துட்டுருக்கு. இது எல்லாமே சின்ன சின்ன டெக்கரேஷன் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் கார்டனு. எல்லாமே பாருங்களேன் கொத்து கொத்தாக வர ஆரம்பிச்சிருச்சு பூவெல்லாம். கனகாமரம் வந்து நிறைய வச்சு விட்டுருக்கேன். இப்போது ஒரு ஏழு செடிக்கிட்ட வச்சுருக்கேன், அப்போ தான் வளருன்றதுக்காக. நிறைய பேர் வந்து சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்களேன் எவ்வளோ பேர். எல்லாருமே சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் கொஞ்சம். ப்ளீஸ் அது மட்டும் பண்ணுங்கள். இது வந்து இந்த ரோஸ் வந்து நான் பன்னீர் ரோஸுன்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஆனால் இந்த கலர் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. அது அப்போ வந்து அதில் எந்த ஒரு மொட்டுமே கிடையாது, வெறும் செடியாக வாங்கினதுனால எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த ரோஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு, சரின்னு வச்சுக்கிட்டேன். இதில் வந்து நிறைய சீடு போட்டு விட்டுருந்தேன்னா அது எல்லாமே இப்போ வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து கோஸு, அப்புறம் இதில் வந்து காய் வந்திருக்கு. ஆல்ரெடி இதில் ரெண்டு வந்திருந்தது. அது என்னென்னா ஒரு மாதிரி ப்ரௌன் ப்ரௌனாக டாட் டாட்டாக வந்து அப்படியே அது கீழே விழுந்துருது. நம்ம அதில் வந்து கவர் கட்டி விடணும் போல், எதுனா ஒரு பூச்சி மாதிரி வந்து அது அப்படியே விழுந்துடுது. நானுமே ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் கொடிக்கும் எனக்கும் செட்டே ஆகாதுன்னு. அந்த மாதிரி தான் இப்போ ஆயிட்டிருக்கு. இது வந்து என்னென்னா மிளகா செடி தான். ஒரு சின்ன கண்டெய்னரில் தான் வச்சுருப்பேன். எல்லாமே இப்போ கொத்து கொத்தாக வர ஆரம்பிச்சிருச்சு மிளகா. பெருசில் வச்சது கூட அந்தளவு கிடையாது, ஆனால் குட்டி குட்டி பாட்டில் வச்சது வந்து அவ்வளோ மிளகா வந்திருக்கு பாருங்களேன். ரெண்டு வகையான மிளகா வந்து நான் போட்டிருந்தேன், ரெண்டுத்துலேயுமே சூப்பரான வளர்ச்சி தான். இது எல்லாத்துக்குமே நான் ஒரு உரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த உரத்தோட பேர் வந்து இன்னுமே என்னால் அதை தெரிஞ்சிக்க முடியல. ஏன் அது தெரிய முடியலன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் தான் அதை எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு கஸ்டமர்கிட்டருந்து அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால் திருப்பி அவரை கண்டுபிடிக்கவே முடியல. அதனால தான். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாம். அதை போட்டோன்னா, ஆனால் ரொம்பயும் அது போடக்கூடாது. Two weeks once, one week once அப்படி போடலாம். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும், நல்லாவே வளருது. அது பார்க்கறதுக்கு வேணால் எப்சம் சால்ட் மாதிரி தான் இருக்குது. இது வந்து கத்திரிக்காய் எல்லாமே மீஷோவில் வாங்கினது தான், சூப்பராக வளர்ந்துருக்கு. இது வந்து சந்தையில் வாங்கினது. ஃபிஃப்டி ருபீஸ்க்கே அவங்க மதர் பிளான்ட்டு கொடுத்துருந்தாங்க.
எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது பாருங்களேன் இந்த ரோஸில். அப்படியே ரொம்ப பெருசாக இருந்துச்சு அவங்கக்கிட்ட இருக்கிறப்போ. அவங்க வந்து உரம் அதெல்லாம் போடுவாங்க, நம்ம அதெல்லாம் போடாததுனால நார்மல் சைஸில் இருக்குது. ரோஸ் பிளான்ட்டுக்கெலாம் இதுவரை நான் ஓவராலாம் கேர் பண்ணவே கிடையாது, சும்மா கட் பண்ணி மட்டும்தான் விட்டுட்ருக்கேன். இது வந்து கீரை போட்டு விட்டுருந்தேன் இதில் எல்லாத்தையும். இந்த கீரை சீடுமே அந்த மீஷோ வெஜிடபிள் சீட்ஸில் தான் இருந்துச்சு. ரொம்ப நாளாக அப்படியே வச்சுருந்தேன் நான், போடாமலே, கீரை போடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. இப்போது லைட்டாக போட்டு விட்டுருந்தேன், அது எல்லாமே இப்போ வளர்ந்து வந்துட்டுருக்கு. எனக்கு ஆனால் இது வந்து கம்மியாக இருக்கா, எடுத்துடலாமோன்னு அப்படின்னு இருக்குது. இது வந்து கத்திரிக்காய். இங்கே பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது இந்த கத்திரிக்காய், ஒயிட் கலரில் இருக்குது. இதோட பிக்சர் வந்து அந்த சீடில், அந்த சீடோட பேக்கெட்டில் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து நம்பவே இல்லை, ஏன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவங்க தராங்க, இவ்வளோ வெரைட்டியெல்லாம் அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் சத்தியமாக இவ்வளோ அழகாக இவ்வளோ சீட்ஸு, அதுவும் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. அது சூப்பராக வந்திருக்கு. இது வந்து புதினா நல்லாவே இப்போ சூப்பராக நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளர்ந்துட்டுருக்கு. இன்னும் நான் அதை பறிக்கலை, பறிக்கணும். இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ தான், எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுவும் நான் ஃபஸ்ட்டு ஒரு பிளான்ட் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன்ல, அவங்க என் ஃப்ரெண்டு தான். அவங்க எனக்கு இது வந்து ஃப்ரிட்ஜில் வளர்ந்து வளர வச்சு எனக்கு கொடுத்துருந்தாங்க. அது இப்போது செம்மையாக வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து சாமந்தி தான். அப்படியே பூவிலேருந்து நம்ம பிச்சு தூவி விட்டுருந்தேன், அதுலேருந்து இப்போ பிளான்ட்ஸ் நிறைய வளர ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் கலெக்ட் பண்ணி அதை போட்டு பார்க்குறப்போ வளரல. அப்புறம் செடியிலேருந்து பிச்சு அப்படியே சும்மா தூவி விட்டதெல்லாம் வளர்ந்துருச்சு. இது வந்து இது வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வந்து ஆல்ரெடி என்கிட்ட பிளான்ட் இருந்துச்சு, அதுலேருந்து கலெக்ட் பண்ண சீட்ஸ் தான் இது. ஒரு செடி தான் இருந்துச்சு, அதனால் சரி அதுலேருந்து சீடு எடுத்துகிட்டு நம்ம போட்டு விட்டுறலான்னு பார்த்தா இப்போ ஒரு அஞ்சு செடி அதில் வந்துருச்சு. இது வந்து செம்பருத்தி தான். என்னோடய செம்பருத்தியை வந்து காட்டாமல் எந்த வீடியோவும் நான் முடிக்க மாட்டேன். ஏன்னா அந்தளவு எனக்கு செம்பருத்தி பிடிக்கும். அதை எனக்கு வீடியோ எடுத்துகிட்டே இருக்கணும் போல தான் இருக்கும். அந்தளவு அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இன்னும் நான் கிளியராக எடுக்கணுன்னா எடுக்கலாம், ஆனால் நான் எப்போவுமே காட்டுறதுனால ஒரு சும்மா அப்படி காட்டிட்டு போயிடுவேன். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நேற்று கூட நான் போயிருந்தேன் பல்லாவரம் சந்தைக்கு, அங்கேயுமே நான் பிளான்ட்ஸ் வாங்கினேன். அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறேன் கண்டிப்பாக. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.